குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி 5/3/2024 செவ்வாய்க்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்குண்டான ராசி பலன், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஜோதிட குறிப்பு, பஞ்சாங்க நிலை எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மதியம் 3:59 வரை. இன்றைய திதி நவமி திதி காலை 8:04 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை 8:04 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சித்தி நாமயோகம் மதியம் 2:07 வரை. இன்றைய சுப நேரங்கள் 10:30 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். இன்றைய நாளுக்குண்டான கிரக நிலைகள்: மேஷத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதே போல் உங்களுக்கு கன்னியில் கேது, தனுர் ராசியில் சந்திரன், மகர ராசியில் சுக்கிரன் செவ்வாய், கும்பராசியில் புதன் சூரியன் சனி, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இதுவரைக்கும் இருந்த மன அழுத்தம் குறைவதை உணர முடியும். எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக சேட்டை பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இன்று உங்களிடம் உண்டு. கண்டிப்பாக எதிர்ப்புகளை ஜெயிப்பீர்கள். வேலையில் சற்று பற்றுதல் குறையும். என்ன தப்பு வேலை செஞ்சு அப்படிங்கிற மனநிலை இன்றைக்கு வரும். ஸோ அதை மட்டும் டாலரேட் பண்ணி வந்துட்டால் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மனசு அப்படிங்கிறது தெளிந்த ஓடை போல் இருக்கும். ரொம்ப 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 தெளிவாக இருப்பீங்க. அதாவது இயல்பான நடைமுறை விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட சில சிந்தனைகள் உங்கள் மனதிற்குள்ளே ஓடும். அதாவது எதுக்காக பிறந்தோம், ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி ஃபைனலாக இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடி ரியலைஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த ஞானம் அப்படிங்கிறது இன்றைய நாள் உங்களிடம் வெளிப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
மனமகிழ்ச்சியான நாள், நிம்மதியான மனமகிழ்ச்சியான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கென்று தாய் வழி உறவுகள் மூலமாக வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திறமை சோதிக்கப்படும். அப்படி திறமை சோதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, முயற்சியை கைவிட வேண்டாம். கண்டிப்பாக காரிய வெற்றி தாமதமாக உண்டு. மேலும் உங்களுக்கு நல்ல தலைமை நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, அதாவது மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு இன்றைய நாள் புதியதாக பலவிதமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வாய்ப்புகள் ஒன்றும் தேடி வரணும், இல்லைன்னா நீங்களாக புதுசாக தான் ஒன்று கற்றுக்கணும். உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் இந்த நாள். அது தொழிலாகட்டும் படிப்பாகட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்குவீங்க. ஒருபடி முன்னேறி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இன்றைய நாள் உங்களுக்கு நல்குகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததான் சிம்மராசி. ரொம்ப தெளிவான பேச்சு. எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை 10 வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்துல 4 வார்த்தைகளில் முடிச்சுடுவீங்க. சரியாக பேசி முடிச்சுடுவீங்க. தனவரவு சற்று முன்பின் இருக்கக்கூடிய ஒரு சூழல். கையிருப்பு பணம் சற்று கரைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு சூழல். எதன் மீதும் ஆசை இல்லாது பற்று குறையக்கூடிய ஒரு அமைப்பு. அது உங்களுடைய பேச்சிலும் நடத்தையிலும் வெளிப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்தா கன்னிராசி. கன்னிராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுக்குள்ள தேவையில்லாத கருத்து மோதல்கள், வேற்றுமைகள், சங்கடங்கள், சலிப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மனம் இன்று ஒரு நிலைப்படாமல் இருக்கும். ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க. நல்ல நிலை இல்லை, தெளிவில்லாத சூழ்நிலை. தெளிவு இல்லாமல் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு அமைப்பை உருவாக்கும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இது வரைக்கும் என்னென்ன செலவுகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் எது எது தேவையான செலவு, எது எது தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத பிரித்து தேவையில்லாத செலவுகளை எப்படி குறைக்கணும் அப்படிங்கிற வழியும் கண்டறியக்கூடிய ஒரு நாள். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாதத்தை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. வாரிபாதம்னு சொல்லுவாங்க. இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக விருச்சிகராசி. விருச்சிகராசிக்கு உங்களுடைய காரியங்கள் எதிர்பாராத தடை தாமதங்களுக்குள்ளே இருப்பதை உணர முடியும். ஆனால் உங்களுடைய கடுமையான முயற்சியாலும் இதுவரை பெறப்பட்ட அனுபவத்தின் உந்துதலாலும் உங்களுடைய காரியங்கள் இறுதியில் உங்களுக்கு சாதகமாக லாபத்துடன் நடந்தேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. தொழிலை பற்றி பார்த்துட்டு வந்தோம் ஜோதிட குறிப்பில். இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6, 8, 12 மறைஞ்சா என்னங்கிறத பார்த்தோம். இப்போ சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகு கேதுவோடு இணைந்துருது. அதாவது பாப கிரகமான ராகு கேதுவோட சனி இணையுது அப்படின்னா இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு திருப்தியோ அதில் ஒரு பேர் புகழ் அந்தஸ்தோ பெறறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் சனி ராகுவோடு இணைந்தால் ராகுவினுடைய தொழிலையோ, சனி கேதுவோடு இணையும் போது கேதுவினுடைய தொழிலையோ தொடும்போது அவர்கள் அந்த இப்போ ஒன்றும் இல்லை, சனி கேது இணைவு அப்படின்னா வக்கீல். அப்போது சனிக்கேது இணைவுள்ள நபர் ஒருத்தர் வக்கீலாக ஆகும்போது அவர் அந்த துறையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறார். அப்போ அந்த துறையை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. சனி எந்த கிரகத்தோடு இணையுதோ அந்த கிரகத்தினுடைய துறையை சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறார். சனி புதனோட சேர்ந்துன்னா புதனுடைய காரகத்துவங்கள் டீச்சிங்காக இருக்கலாம், கணக்கர், அக்கௌண்டன்ட், ஆடிட்டர் இதெல்லாம் படிக்கலாம். அதுல எல்லாம் அந்த துறையில் சூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தொழிலில் எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த அலைச்சல், அந்த டென்ஷன், அந்த ப்ரெஷர் இறுதியில் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. மகர ராசி. மகர ராசி மேலதிகாரிகள் மூலமாக எதிர்பாராத அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாது உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்களாகவே உருவாக்கி கொள்வீர்கள் உங்களுடைய சுய முயற்சியால். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். இயல்புக்கு மாறாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய பங்கீடு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இன்னொருத்தருடைய பணம் நம்மகிட்ட வருதுன்னா அதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்க போது, ஏதாவது பிரச்சனை இருக்க போது, அடுத்தவங்க பேச்சை நம்ம கேட்கறதுனாலையும் நம்மளுக்குள்ள இருந்த நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர் நம்மளை விட்டு வெளியே ஏறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நலம் தரும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு வியாபாரம் சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையின் மூலமாக கடன் ஏற்படுவதோ இல்லை நண்பர்கள் மூலமாக கடன் ஏற்படுவதோ அதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் உண்டு. அதே போல் நல்லா பாருங்கள், உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதுன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது நண்பர்களோ செய்வாங்க. நம்மளை டீஸ் பண்ணுவாங்க. இன்றைய நாள் நீங்கள் எவ்வளவு பொறுமையான நபர் அப்படிங்கிறது டீஸ் பண்ணுவாங்க. முடிந்த அளவு இன்றைய நாள் பயணத்தை தவிர்க்கவும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பயணம் தவிர்க்க முடியாத ஒரு சூழல்னா அலைச்சல் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.